ஓம் சிவ சிவ திருச்சிற்றம்பலம். கருடர் மகாவிஷ்ணுவுக்கு வாகனமான கதையை பார்ப்போம். காஷ்யப முனிவருக்கு வினதை, கத்ரு அப்படின்னு ரெண்டு மனைவிகள் இருந்தாங்க. வினதைக்கு கருடன், அருணன்கிற மகன்களும் கத்ருவுக்கு ஆயிரக்கணக்கான நாகப்பாம்புகளும் மகன்களாய் இருந்தாங்க. ஒரு சமயம் தேவலோக குதிரையான உச்சை சிரவச பார்த்த கத்ரு வினதைய பார்த்து, இந்த குதிரையோட வாலு என்ன நிறம்னு தெரியுமா அப்படின்னு கேட்டா. வெள்ளை அப்படின்னு வினதை அதுக்கு பதில் அளிச்சா. இல்ல, அது கருப்பு அப்படின்னு கத்ரு வாதிட்டா. உன்னுடைய பதில் தவறா இருந்தா நீ எனக்கு அடிமையா இருக்கணும் அப்படின்னு நிபந்தனையும் விதிச்சா. வினதைய தோற்கடிக்கணும்னு நினைச்ச கத்ரு தனது மகன்களான கருநிற பாம்புகளை குதிரையோட வாலை சுற்றி கொள்ளும்படி செஞ்சு வினதை கிட்ட குதிரையோட வாலின் கருப்பு தான் அப்படின்னு நிரூபிச்சா. இதனால வினதை கத்ருவுக்கும் அவளது மகன்களான நாகங்களுக்கும் நிரந்தரமான அடிமையா மாறினா. தன் தாய் அடிமைப்பட்டு துன்பப்படுவதை கண்ட கருடன் கத்ருவிட்ட விடுதலை கேட்டாரு. நீ தேவலோகத்திலிருந்து அமிர்த கலசத்தை கொண்டு வந்து எங்களிடம் கொடுத்தா உன்னையும் உன் தாயையும் அடிமையிலிருந்து விடுவிக்கிறோம் அப்படின்னு கத்ரு சொன்னான். பிரளயத்தின் போது தேவலோகத்துல பாதுகாத்து வைக்கப்பட்ட அல்ல அல்ல குறையாத அமிர்த கலசத்துல ஜீவராசிகளோட விதை மற்றும் வேதங்கள் இருந்துச்சு. மீண்டும் சிருஷ்டி காலம் துவங்கிய அந்த சமயத்துல தான் கருடன் இந்திரனோட போரிட்டு வென்று அமிர்த கலசத்தை எடுத்துக்கிட்டு நாகலோகம் போய்கொண்டு இருந்தாரு. அப்போ திருமால் குறுக்கிட்டு கருடரை தடுத்து அந்த கலசம் பூமியில மூன்றாக சிதறும்படி செஞ்சாரு. அப்போ அதன் அடிப்பாகம் கும்பகோணத்திலையும் நடுப்பகுதி சாக்கோட்டை பகுதியிலையும் முகப்பு பகுதி குடவாசலிலும் சிதறுச்சு. இதனால கோபம் கொண்ட கருடர் மகாவிஷ்ணுவோட போர் புரிய துவங்கினாரு. கருடரோட வீரத்தையும் தாயன்பையும் பார்த்து மகிழ்ந்த மகாவிஷ்ணு கருடரை தன் வாகனமாகவும் கொடியாகவும் மாற்றிக்கொண்டு அவரை விடுவிச்சாரு. குடவாயில் பகுதியில விழுந்த கலசத்தோட முகப்பு பகுதி காலப்போக்குல புற்றால மூடப்பட்டுச்சு. கருடன் தன் தாயை விடுவிப்பதற்காக இந்த குடவாசல் பகுதிக்கு வந்து தன்னோட மூக்கால புற்றை கொத்தி பிளந்தாரு. அப்போ அங்க உயிர்களுக்கு காவலாக அருள் புரிந்து கொண்டிருந்த கோணேஸ்வரரை கண்டு மகிழ்ந்து இறைவனை தொழுது நின்னாரு. கருடரோட அழகுப்பட்ட சுவடு இன்னும் சுவாமியோட திருமேனியில காணப்படுது. சிவபெருமான் கருடருக்கு அருள் புரிந்து அவரையும் அவரது தாயையும் நாகங்களிலிருந்து விடுதலை பெறச் செய்தாரு. கும்பகோணத்திலிருந்து பதினஞ்சு கிலோமீட்டர்ல உள்ள இந்த குடவாசல் தலத்துல அருள் புரியும் பெரிய நாயகி உடனுறை கோணேஸ்வரரை பதிகம் பாடி போற்றி வழிபட்டா நமக்கு விண்ணுலக வாழ்வு கிட்டும். உங்களுக்கு இந்த பதிவு பிடித்திருந்தா நண்பர் உறவினருக்கும் பகிருங்க. அறிவொளி சபையை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.